வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வட மாநிலங்கள்ல அந்த கட்சி இந்த மாதிரியான முன்னிலையும், தென் மாநிலங்கள்ல இந்த மாதிரியான கட்சி இவ்வளவு இடங்கள்லையும் முன்னிலை பெற்றிருப்பதா சில விதமான அரசல் புரசலான ஒரு தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றியான ஒரு வீடியோவாகத்தான் இது இருக்க போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். த ஓட் கவுண்டிங் என்னக்கூடிய அந்த இவிஎம் மிஷின் சொல்லுவோம், உங்களுக்கு தெரியுமா? அந்த இவிஎம் மிஷினில் வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சிக்கல்கள், நம்ம போட்ட ஓட்டுக்கள் வந்து வேற ஒரு கட்சிக்கு போகுது. தொடர்ந்து வேற ஒரு கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிஜேபிக்கு நீங்கள் ஒரு ஓட்டு போட்டிங்கன்னா காங்கிரஸுக்கு 2 ஓட்டு போகுது அப்படின்ற மாதிரி கணக்கு. காங்கிரஸுக்கு 2 ஓட்டு போட்டிங்கன்னா பிஜேபிக்கு ஒரு ஓட்டு போகுது அப்படின்ற மாதிரி தகவல்கள் என்பது ஒரு புறம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, இரவோடு இரவாக திமுகவிற்கு அதிர்ச்சி வைத்தியங்கள் என்பது இருக்கு. பிஜேபி உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருட்டுத்தனமான வேலைகளை பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரில. ஆனால் ஒன்னே ஒன்று, கோவை தொகுதியில் மற்ற தொகுதிகளில் ஏடிஎம்கே அலையன்ஸ் இல்லாமல் நம்முடைய பிஜேபி வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா தக்க வைக்கிறது அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு ரொம்ப ரொம்ப மோஸ்ட்டு திருட்டு வேலைகளை ஏதோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத நம்முடைய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்கிறாராம். ஸோ தேர்வு முடிவுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 170 இடங்களை காங்கிரஸ் எடுக்கணும். எடுத்துருச்சுன்னா எப்படின்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வர வச்சிருவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. 170 இடங்கள், சரி அவ்வளோ கூட வேண்டாம், ஒரு 150 இடங்கள் குறைந்தபட்சம் காங்கிரஸ் தன்னுடைய வெற்றியை கை 150 எடுத்து விட்டதென்றால் மீதி 150, 150 கூட வேணாம், மீதி 125 130 நான் பார்த்துக்கிறேன், அது எங்கெங்கே எடுக்கணும்னு எனக்கு தெரியும். திமுக ஆதரவு கொடுப்பாங்க கண்டிப்பாக. அதே போல் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் கண்டிப்பாக கொடுப்பாங்க, ஓகேங்களா? இதுவே முக்கால்வாசி வந்துடும். அதே போல் நம்முடைய தெலுங்கானாவும் ஆதரவு கொடுக்கும் 100%, ஓகேங்களா? அதுலேயும் தெலுங்கானா வாய்ப்பு இல்லை. ஏன் தெலுங்கானா ஆதரவு கொடுக்காதுன்னு நான் சொல்ல வரேன்னா, தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாநிலத்தில் ரேவந்த் ரெட்டி முதலமைச்சராக இருக்கிறார். ஸோ அவரை எதிர்த்து போட்டியிடுற 17 தொகுதிகள், அதனால் வாய்ப்பு இல்லை. ஒடிஷாவின் முதலமைச்சர் வேண்டுமானாலும் மேபி வாய்ப்பு கொடுக்கலாம். மேற்கு வங்கத்தின் முதலமைச்சருடைய ஆதரவு இருக்கிறது. இது அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவின் மாநிலத்தின் முதலமைச்சர் கொடுப்பாரா அப்படின்னா இக்கட்டான ஒரு சூழல் வரும்போது கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் என்று நம்மளால வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஆனால் இது வந்து கிச்சடி ஆட்சியாக மாறிடுமே. ஒரு ஸ்ட்ராங்கான ஆட்சியா 250 தொகுதிகள் ஒரு கட்சி நிலையா இருந்து மீதி ஒரு 20 கட்சியை மட்டும் 20 எம்பிக்களை மட்டும் வேற எங்கன்னா கொடுத்திருந்தா நிலைமைகள் என்பது டோட்டலாக வந்து மாறி இருக்கக்கூடும். ஆனால் அது அப்படி மாறுமா என்பதை அதையுமே நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. வரப்போகிற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் எப்பேற்பட்ட நிகழ்வுகள் என்பது நடக்க போகுதுன்றத நம்ம கம்பல்சரி வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். பிஜேபியுடைய பார்ட்டி எவ்வளவு சீட்டுக்களை பெறப்போகுது எவ்வளவு இடங்களை பெறப்போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் என்பது இருக்குது. ஸோ அந்த மாற்றங்கள் எதை நோக்கி நகர்வாக இருக்கும் என்பதை பார்த்து விடலாம். நன்றி.